திருமாவளவன் உடல்நிலை பற்றிய அதிர்ச்சி தகவல்கள், கசிந்த பெங்களூரு விவகாரம், பரபர அப்டேட். தேர்தல் பரபரப்புகள் இந்தியா முழுவதும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இன்னும் 2 கட்ட தேர்தல்கள் மட்டுமே மீதம் இருக்கும் நிலையில் தமிழக அரசியல் களம் தற்போது தேர்தல் முடிந்த திளைப்பில் உள்ளது. மேலும் ஜூன் 4ஆம் தேதிக்கான ஒட்டுமொத்த தமிழக அரசியல் களமே எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் நிலவுகின்ற வறட்சி மற்றும் சில இடங்களில் மழையால் ஏற்படும் பாதிப்புகளும் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தி வருகிறது. அதனால் தமிழக அரசை நோக்கி பல கேள்விகள் தற்போது முன்வைக்கப்பட்டு வருகிறது. அவை அனைத்திற்கும் எந்தவித பதிலையும் சரிவர கொடுக்காமல் தேர்தல் முடிவுக்காக காத்து கொண்டிருக்கும் திமுக ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு என்ன செய்ய போகிறது என்பதும் கேள்விக்குறியாக உள்ளது. ஏனென்றால் பிரபல அரசியல் வியூக அமைப்பாளராக உள்ள பிரசாந்த் கிஷோரை இந்த முறையும் பிரதமர் நரேந்திர மோடி தான் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவார், மத்தியில் பாஜக தான் ஆட்சி அமைக்கும் என்ற வகையிலான கருத்துக்களை ஆணித்தரமாக முன்வைத்து வருகிறார். இருப்பினும் ஏதோ ஒரு ஆசை மற்றும் பிடிப்பில் திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இருந்து வருகிறது. இந்த நிலையில் திமுகவின் முக்கிய கூட்டணி கட்சியாக விளங்கி வருகின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவனின் உடல்நிலை சரியில்லாத காரணமாக மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளது. முன்னதாக தேர்தல் அறிவிப்புகள் வருவதற்கு முன்பாகவே மக்களவை தேர்தலுக்கான நடவடிக்கைகள் சில கட்சிகள் மேற்கொள்ளும் சமயத்தில் தொல் திருமாவளவன் காய்ச்சல் காரணமாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அப்போதுதான் மருத்துவமனையில் Edapadi பழனிசாமி திருமாவளவனை சந்தித்ததாகவும் அதிமுக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் இடையே கூட்டணி நிகழும் என்ற வகையிலான பேச்சுக்கள் அடிபட்டு வந்தது. ஏனென்றால் அந்த சமயத்தில்தான் அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து விலகியது. மேலும் சாதாரண குளிர்காய்ச்சல் என்று மருத்துவர்கள் தரப்பில் கூறப்பட்டாலும் திருமாவளவனுக்கு ஒரு நீண்ட இடைவெளி மற்றும் ஓய்வு தேவை என்றும் நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவருக்கு இருப்பதற்கான அறிகுறிகள் இருப்பதாகவும் அதனால் சில நாட்களுக்கு வெளியூர் பயணங்களை தவிர்த்து திருமாவளவன் ஓய்வெடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. ஆனால் தேர்தல் வேலைக்காக குறுகிய இடைவெளிக்கு பிறகு திருமாவளவன் ஓய்வில் இருந்து திரும்பினார். அதனை அடுத்து மீண்டும் திமுக உடனே கூட்டணி அமைத்து இந்த லோக்சபா தேர்தலையும் எதிர்கொண்ட திருமாவளவனுக்கு அவரது கட்சியை சேர்ந்த ஒரு முக்கிய நிர்வாகி போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனுடைய தம்பி என்பதும் அவருக்கும் இந்த போதை கடத்தல் விவகாரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாக செய்திகள் வெளியானதை அடுத்து அவரை தனது கட்சியிலிருந்து நீக்கி அறிவிப்புகளை வெளியிட்டிருந்தார். இருப்பினும் இந்த போதை கடத்தல் விவகாரத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சில முக்கிய பிரமுகர்களுக்கும் அரசியல் வட்டார பிரமுகர்களுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்ற வகையில் விசாரணைகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சிறுநீரக பிரச்சனை காரணமாக திருமாவளவன் பெங்களூருவில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் சிகிச்சை முழுவதுமாக முடிவதற்கு முன்பாகவே அவர் சென்னை திரும்பியதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி பிபி, சர்க்கரை மற்றும் இரத்தத்தில் பூஞ்சை தொற்று என பல பிரச்சனைகள் அவருக்கு இருப்பதாகவும் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அதற்கு மற்றவர்களிடமிருந்து சிறுநீரகம் தானம் பெறுவதிலும் பிரச்சனை இருப்பதாகவும் மருத்துவர்கள் தரப்பில் கூறப்பட்டிருப்பதாக விடுதலை சிறுத்தைகள் வட்டாரத்திலிருந்து தகவல்கள் கசிந்துள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.